அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வீட்டில் வந்து பண கஷ்டம் இருக்கோ, கடன் பிரச்சனை இருக்கோ, ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் நம்மளுடைய வீட்டில் இருக்குது, யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நிம்மதியாக இரவு தூங்கவே முடிய மாட்டேங்குது, தூக்கத்தில் கெட்ட கெட்ட கனவாக வருது, ஒரு மாதிரி பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, மேலும் உடல் அதிகமாக வந்து சோர்வாகுது, ஒரு நிம்மதியே இல்லை, மனது முழுக்க ஏதாவது ஒரு குழப்பங்கள், ஒரு தேவையில்லாத ஒன்று மாறி மாறி வந்துட்டே இருக்குது, சுத்தமாக எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. நமக்கு அமாவாசை அப்படிங்கிறது மாதத்தில் ஒரு முறை தான் வரும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நமக்கு மாதத்தில் நான்கு முறை வரும். அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இது நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் கண் திருஷ்டி நீக்கக்கூடிய நிறைய விதமான சிம்பிளான பரிகாரங்கள், சுவிட்ச் வேர்ட்ஸ் இதெல்லாமே வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா அதில் ஏதாவது ஒன்று கூட செய்யுங்க. மேலும் நேற்று இரவு கூட மாவிலை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். மாதம் ஒரு முறை செஞ்சாலே போதும், நல்ல பலன் வந்து கிடைக்கும். அந்த பார்த்துட்டு கீழே ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அந்த வீடியோவில் சொன்ன எல்லா பிரச்சனையுமே எங்கள் வீட்டில் இருக்குது, ஆனால் ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு வந்து மாவிலை வந்து கிடைக்காது, நாங்கள் எப்படி வந்து இந்த பரிகாரத்தை பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனைக்கு ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு சிலருக்கு சூழ்நிலை அமையும், ஒரு சில பொருட்கள் கிடைக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது, சூழ்நிலை அமையாது. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து நிறைய விதமான பரிகாரங்களை சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ ஒரு பிரச்சனைக்கு பல விதமான பரிகாரங்கள் இருக்குது. அதில் இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, நேற்று இந்த மாவிலை பரிகாரம் செய்ய முடியலன்னு வருத்தப்படுறவங்களாம் தாராளமாக செய்யலாம். அடுத்து இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரூல்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ பெண்கள் வந்து மாதவிலக்கு சமயமாக இருந்தீங்க, அதாவது பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி நாங்கள் அசைவம் செஞ்சிட்டோம், நாங்கள் செய்யலாமா இந்த பரிகாரத்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லை, வெளியில் எங்கேயோ போயிருக்கீங்க, அங்கேயே தங்குறீங்க, நாங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே பரிகாரத்தை வந்து செய்யுங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதை வந்து நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்னாடி தான் செய்யணும். நீங்கள் எந்த நேரம் தூங்கினாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தால் அதுக்கப்புறம் தூங்குனீங்கனாலும் சரி, அதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க.
இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளரோ இல்லை பவுலோ வந்து தேவைப்படுது. கட்டாயம் வந்து கண்ணாடி தான் தேவைப்படுது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்ககிட்ட கண்ணாடி பொருட்கள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட இதே பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். அதே போல் பண வசியத்தையும் செய்யலாம், கடன் பிரச்சனையும் தீர்க்கலாம், வீட்டில் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிச்சுக்கலாம், எதிர்மறை ஆற்றலையும் வெளியேற்றலாம், எல்லாமே வந்து செய்யலாம். மேலும் இதுக்கு வந்து தேவகனி அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. எல்லா விதமான பரிகாரங்களுக்கும் இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தும் போது அதில் தடையில்லாத நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. அதனால் ஒரு நல்ல பழம் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் புதுசாக இன்றைக்கி வாங்குவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா புதுசாக வாங்கிட்டு வந்து பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளாக வச்சுட்டு இருக்கிறத இதுக்கு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. புதுசாக நல்லதாக ஃப்ரெஷ்ஷாக அழுகல் இல்லாமல் ஓட்டைகள் எல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து வாங்குறது தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இப்போ அது மாதிரி ஒன்றை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய ஹால், பெட்ரூம் எங்கே வேணாலும் இருக்கலாம். இப்போ அந்த தண்ணீர் வந்து உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ உங்களுக்குள்ள அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு மனதார இந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை அதிகரிக்கணும், வீட்டில் நிம்மதி பெருகணும், சந்தோஷம் பெருகணும், நல்ல தூக்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வேலை வேணுமோ அதெல்லாம் மனதார வந்து நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லுங்க. நீங்கள் சொல்ல சொல்ல இந்த எலுமிச்சையும் நீரும் வந்து அதை உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த தண்ணீரில் வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், பொதுவாக இந்த இடத்துல தான் நம்ம எல்லாருடைய பெட்ரூமும் வந்துட்டு இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல தான் வந்துட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வைக்கணும். கொஞ்சம் பார்த்து கவனமாக வைங்க, சிந்தாத மாதிரி வந்துட்டு வைங்க. வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கை கால் பட்டு தண்ணீரில் சிந்தாத மாதிரி பார்த்து, இப்போ ஒரு கட்டிலுக்கு வந்து கொஞ்சம் இடம் இருக்குது, கீழே வந்து இடம் இருக்குது, அங்கே வச்சா தண்ணீர் வந்து சிந்தாது, யார் கையும் படாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டிலுக்கு பின்புறமோ இல்லை கட்டிலுக்கு அடியிலையோ கூட நீங்கள் இதை வந்துட்டு வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் திறந்த நிலையில் தான் வச்சுருக்கணும், அதாவது க்ளோஸ் பண்ணக்கூடாது, அது அப்படியே ஓப்பனாகவே தான் இருக்கணும். அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், எங்கள் வீட்டில் வந்து பெட்ரூம் இருக்குது, ஆனால் நாங்கள் அங்கே வந்து படுத்து தூங்க மாட்டோம், குடும்பத்தோட ஹாலில் தான் படுத்து தூங்குவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் ஹாலில் தான் படுத்து தூங்குறீங்கும் போது அங்கே ஒரு பாதுகாப்பான இடத்துல இதே போல் ஓப்பனாக வந்து அந்த தண்ணீரை நீங்கள் வச்சுடுங்க. எங்கே தூங்குறீங்களோ அங்கே வச்சிங்க அப்படின்னாவே போதும். இது வந்து இன்று இரவு முழுவதும் அப்படியே வந்து இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எழுந்ததும் இந்த தண்ணீரை வந்து பாருங்கள். இதில் போட்டிருக்கிற இந்த எலுமிச்சம்பழம் இருக்குது பாருங்கள், இது வந்து தண்ணீருக்குள்ளே நல்லா அப்படியே முழுகி அடியில் போயிடுச்சு அப்படிங்கும்போது வீட்டில் வந்து நிறைய எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குது அப்படின்னு வந்து அர்த்தம். இந்த எலுமிச்சையானது உள்ளே வந்து போயிடுச்சுன்னா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு வந்து அர்த்தம். இது போகாமல் மேலேயே நல்லா மிதந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் இல்லை, நல்ல ஒரு தெய்வ சக்தி தான் இருக்குது அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால் இது மிதந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. அடியில் போயிருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த தண்ணீரோடு சேர்த்து இந்த எலுமிச்சம்பழத்தையும் நீங்கள் வெளியில் வந்து போட்டுருங்க. அதன் பிறகு என்ன செய்கிறீங்க அப்படின்னா கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பை எடுத்துட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் வீட்டில் எல்லா ரூமுக்குமே வந்துட்டு நீங்கள் போங்க. ஒரு ரூம் கூட விடாதீங்க. ஹால், பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம்னு எல்லா ரூமுக்குமே வந்து போங்க. மேலும் உங்களுடைய வீட்டை சுற்றி ஒரு நட நடக்க முடியும், அதாவது காம்பவுண்டுக்குள்ளே ஒரு ரவுண்டு வர முடியும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரி கூட வந்துக்கலாம். வந்துட்டு அதன் பிறகு இந்த கல்லுப்பு நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா வேற எங்கேயாவது தூக்கி எறிஞ்சிருங்க. இல்லை தண்ணீர் இருக்கிற இடத்துல நீங்கள் அதை போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துடலாம். இல்லை உங்களுடைய வாஷ் பேசன் சிங்கில் கூட தண்ணீரை அப்படியே ஃப்ளோவாக திருப்பி விட்டு அதில் வந்துட்டு நீங்கள் போட்டுடலாம். இப்படி செய்வதன் மூலமாக வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை ஆற்றல்களுமே வந்து நீங்கிரும். அதன் பிறகு நீங்கள் இதே எலுமிச்சம் பரிகாரத்தை செய்யும்போது நிச்சயமாக வந்து அந்த எலுமிச்சம்பழம் வந்து தண்ணீருக்குள்ளே வந்து போகாது, மேலே தான் வந்து மிதக்கும். சரி, இப்படி தண்ணீரில் போட்ட எலுமிச்சம்பழம் எத்தனை நாட்கள் வந்து அந்த பெட்ரூமில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பழைய இந்த தண்ணீரையும் எலுமிச்சம்பழத்தையும் நீங்கள் தூக்கி ஊற்றிட்டு புதுசாக டம்ளர் தண்ணீர் பிடிச்சி புது எலுமிச்சம்பழத்தை வாங்கி நீங்கள் இதே போல் வந்து வச்சுக்கோங்க. எப்போதுமே நம்ம தூங்கக்கூடிய அறையில் இது போல் தண்ணீர் மற்றும் எலுமிச்சை இதெல்லாம் வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், நிம்மதியான தூக்கம் வரும், உடல் சோர்வு வராது, கெட்ட கனவுகள் வந்து வராது. எங்கே மனம் வந்து நிம்மதி அடையுதோ அங்கே வந்து நல்ல தொழிலில் முன்னேறணுங்கிற ஒரு எண்ணம் வரும், புது புது ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணலாங்கிற சரியான பாதையை வந்து ஈஸியாக தேர்வு செய்ய முடியும். மொத்தத்தில் நம்முடைய குடும்பமே ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை வந்து நீங்கும். இந்த சிம்பிளான பரிகாரத்தை எல்லாருமே இன்னைக்கு செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.